உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். வழக்கமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல இந்த கால்நடை வளர்ப்புகளை பத்தி ரொம்ப சிறப்பா பார்த்துட்டு இருக்கீங்க. ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, குறிப்பா சொல்லணும்னா கோழி வளர்ப்பை பத்தி அதிகமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு காடை பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, பல்லடத்துக்கு பக்கத்துல இருக்கிற சக்தி வடிவேல் அண்ணன் அவர்களுடைய காடை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா கமர்ஷியலா இல்லாம சொந்தமான முயற்சியில அழகா ஹேச்சரி வச்சு இவர் வந்து காடைகளை வந்து வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. அவரை சந்திக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த காடை வளர்ப்பு அனுபவங்களை பத்தி அவர்கிட்ட முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. எப்படி வளர்த்துறாரு, என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறாரு, எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை விற்பனை செய்யறாரு, எவ்வளவு எண்ணிக்கையில விற்பனை செய்யறாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேத்துக்கிட்ட வந்து இந்த வீடியோக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னோட பெயர் சக்தி வடிவேல்.
சரிங்க.
பண்ணை அமைஞ்சிருக்கிறது பல்லடம் கே ஐயம்பாளையம்.
கே ஐயம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. ஆனா இந்த காடை வளர்ப்பு அப்படிங்கிறது எத்தனை வருட காலமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஏறக்குறைய ஒரு நாலு வருடமா, ஒரு மூன்றரை வருடம், நான் ஏறக்குறைய நாலு வருஷம் இருக்கு.
ஒரு நாலு வருடமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதாவதுங்கண்ணா பொதுவாக வந்து இந்த காடை வளர்ப்பு அப்படிங்கிறது ரெண்டு வகையா வளர்த்துவாங்க.
சரிங்க.
ஒன்று வந்து கம்பெனிக்காரங்களே குஞ்சு கொடுத்து ஃபீடு கொடுத்து அவங்களே வளர்த்துனதுக்கு அப்புறம் நம்ம பண்ணையாளர்கள்ட்ட இருந்து வாங்குறது.
ஆ ஆ ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
இன்னொரு வகை என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளே குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி நம்ம வளர்த்து நம்ம மார்க்கெட்டிங் பண்றது.
ம் ம் ஆமாம் ஆமாங்க.
இந்த ரெண்டு வகையில எந்த வகையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்கண்ணா?
இப்போ நான் நீ சொல்கிற ரெண்டாவது வகைங்க.
சரிங்க,
அதாவது இப்போ நம்மளே எல்லாமே ப்ரொடக்ஷன் பண்ணி நம்மளே மார்க்கெட்டிங் பண்ணுறோம்.
ஓகே,
மார்க்கெட்டிங்னா நம்மகிட்ட வந்து மார்க்கெட் எடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு போற மாதிரிங்க.
ஆமாம்
இப்போ ரெண்டாவது வகை நம்ம வளர்த்திட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அதாவது நம்மளே குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி நம்மளே வளர்த்து எடுத்து நம்மளே மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனாயிரம் காடைகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க மொத்தமா?
இன்னைக்கு இன்னைக்கு மந்த்லி நான் ஐம்பதாயிரம் கார்டு இங்கே பண்ணிட்டு இருக்கிறேங்க, உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறேங்க.
மாசம் ஐம்பதாயிரம் காடைகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம் இங்கே ஆமாம்
நம்மளே வந்து குஞ்சுகளையும் உற்பத்தி பண்றோம், அதே மாதிரி காடைகளையும் வளர்த்துறோம்.
குஞ்சு ஆமாம் எல்லாமே எல்லாமே இங்கே உற்பத்தி ஆயிருக்கு.
சரிங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
மாசம் ஆச்சுன்னா எத்தனை காடைகளை வந்து நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வரோங்க?
அது மாசம்னா ஐம்பதாயிரம் காடை, ஐம்பது, ஆமாம், ஐம்பது டு ஐம்பத்தாயிரம்.
ஐம்பதாயிரம். அந்த ஐம்பதாயிரம் கடைகள் வெளியில போகுது நமக்கு மாசம் மாசம்.
ஆமாம், ஏறக்குறைய ஐம்பத்தாயிரம், ஐம்பது டு ஐம்பத்தாயிரம் வரும்.
ஐம்பது டு ஐம்பத்தையாயிரம் கடைகள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கன்னா. ஆனா நீங்க ஏன் வந்து கம்பெனி கிட்ட இருந்து குஞ்சு எடுத்து வளர்த்துறதை விட்டுட்டு இந்த முறையை தேர்ந்தெடுத்தீங்க?
அதுக்கு நம்மளுக்கு ஒரு காடையில் ஒரு வளர்த்துறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு.
சரிங்க சரிங்க
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானும் இது அப்படி தான் பண்ணேங்க. அதாவது வேற இன்னொருத்தர்கிட்ட நான் வாடகைக்கு எடுத்து கமர்ஷியல் இந்த மாதிரி பண்ணி ஒரு ஒரு காடைக்கு மூணு ரூபா மூணே ரூபா அந்த மாதிரி கொடுத்தாங்க.
சரிங்க. ஓகே சரிங்க.
பண்ணி பார்க்கும்போது பார்க்கும்போது இது தொழில் கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுது.
ஈஸியா தெரிஞ்சது.
ஆமாம், ஈஸியாக தெரிஞ்சுது.
ஓகேங்க.
அப்புறம் ப்ராஃபிட் நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது.
சரிங்க.
அதனால சரி நாமளும் ஓனாக பண்ணலாம்ட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா நம்ம பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஒரே பேச்சு நான் கமர்ஷியல் வளர்த்தணுங்க.
ஓகே ஓகே.
வளர்த்தி இப்போ மறுபடியும் ஓனாக பண்ணுற ஆரம்பிச்சு.
ஸோ கமர்ஷியலாக ஒரு முறை வளர்த்தி பார்த்ததுலேயே வந்து நீங்க அனுபவம் பெற்றுட்டதுனால நீங்க வந்து தனியாக பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், இல்லை இது நான் இது ஏற்கனவே உங்களுக்கு பிராயலில் கமர்ஷியல் வளர்த்தி அனுபவம் இருக்குது. ஒரு இருபது வருஷம் அனுபவம் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
கோழி வளர்த்துறது எப்படி அப்படிங்கிற ஒரு அனுபவம் இருக்கிறனால அது எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு.
சரி, ஈஸியாக போச்சு.
ஆமாம், இல்லாட்டி கொஞ்சம் சிரமம் தானுங்க. அதாவது ஒரு பேச்சில் நம்ம எடுத்து எடுத்த எடுப்பில் நான் பண்ண முடியாது.
சரி, பண்ண முடியாது. நம்ம வந்து நல்ல அனுபவம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இதை பண்ணணும்.
ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம். பழைய அனுபவங்கள் பிராய்லர் அனுபவம் இருக்கிறனால அதுக்கு பெரிய டிஃப்ரெண்ட் இல்லைங்க.
பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை.
ஆமாங்க ஆமாங்க. அதனால இந்த சிக்ஸ் கொஞ்சம் வளர்த்துற மட்டும் கொஞ்சம் சிரமங்க.
சரிங்கண்ணா.
அதனால அந்த அது அந்த அனுபவத்தை ஃபர்ஸ்ட் ஒரே பேச்சில் கற்றுட்டு நம்ம ஆரம்பிச்சுட்டோம்.
சரி, நம்ம ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க
ஓகேங்கண்ணா. ஆனால் பல வகையான காடை பிரீடுகள்லாம் சொல்லுவாங்க. இந்த கோல்டன் அது இதுன்னு என்னென்னமோ பேரெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாம் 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 ஆமாங்க.
நம்ம என்ன ரகம் வளர்த்திட்டு இருக்கோங்கண்ணா?
இது ஜாப்பனீஸ் குயில்னு சொல்லிட்டுங்க.
ஜாப்பனீஸ் குயில்.
ஆமாங்க.
ஆ,
அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் வச்சுக்கிறது ஒன்று.
ஏன்னா நாமக்கல் பிரீடுன்னு ஒன்று சொல்றாங்க, கோல்டன் பிரீடு என்னென்னமோ பேர் சொல், நந்தனம்.
நாமக்கல் பீடுங்க. ஆமாங்க, நந்தனம் நாமக்கல் சொல்லுவாங்க.
ஆ
மேக்சிமம் நான் எல்லா பிரீடும் வாங்கி நானும், அதாவது இது பிரீடுன்னா ஒரே பிரீடு மற்றவங்ககிட்ட வாங்கி வளர்த்து பார்த்தேன்.
ஓகே, ஒரே மாதிரி தான் வருது.
எல்லாமே ஒரே மாதிரி தான் வருதுங்க. அவங்க சொல்ற ஆமாங்க சொல்றதே நாமக்கல் பிரீடு, முட்டைக்காடை, கறிக்காடை தனித்தனி சொல்றாங்க.
சரி சரி சரி,
மேக்சிமம் என்ன என்னை பொறுத்தவரை இதுல ஒரு வித்தியாசமே கிடையாது. அதாவது குயிலுங்கிறது ஒண்ணே ஒன்று, காட்டுக்குள்ள வளர்றது ஒன்று, நம்ம பண்ணையில் வளர்த்துறது ஒரே ஒரே இனம் தான், ஒரே இனம் தான், ஒரே இனம்.
வித்தியாசமே கிடையாது. ஓகே, ஜப்பானிய காடைன்னு எடுத்துக்கிட்டாவே ஒரே இது இனம் தான். சரிங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
சரிங்க,
ஆனா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையா காடை வளர்த்தலாம்.
சரி.
ஒன்னு கறிக்காக வளர்த்தலாம், ஒன்னு முட்டைக்காக வளர்த்தலாம்.
ஆமாம் ஆமாங்க.
நம்ம எதற்காக பண்ணிட்டு இருக்கோம்னா கறிக்காக பண்றோம்.
இது கறிக்காக பண்ணிட்டு இருக்கிறேன், கறிக்காக பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிங்க, இது முட்டை கடைங்கிறது இதே தான்.
அதாவது இதே தான் முட்டைக்காடைங்கிறது. ஆமா ஆமா. இது இதனோட இதனோட அம்மா தான் நம்மளுக்கு முட்டைக்காடைங்க.
ஓகே,
அதனோட முட்டையை எடுத்து நம்ம இன்குபேட்டர்ல வச்சு குஞ்சு பொறிச்சு கொண்டு வந்து இறக்குறது.
அதுக்கு நம்ம கறிக்காக பண்றோம்.
ஆமா ஆமா, கறிக்காக பண்றேன்.
சரிங்க,
சேம் இதையே மறுபடியும் கொண்டு போய் நம்ம ஒரு அறுபது நாள் வளர்த்துனா இதுவும் முட்டை வச்சிருக்க ஆரம்பிச்சிடும்.
இதுவும் பேரண்ட் பேடா மாறிடும்.
இது அவ்வளவுதான், இது முட்டை வச்சிருக்க ஆரம்பிச்சு. நம்ம சே இது என்ன நம்ம முட்டைக்காக பண்ணும்போது சேவல் தேவையில்லைங்க.
சரி சரி. Okay okay
ஆமா, ஏன்னா இது நம்ம குஞ்சு இனவிருத்திக்காக பண்ணும்போது கண்டிப்பா சேவல் சேர்க்க வேணுங்க.
okay
அதனால சேவல் கூட இருக்கணும்.
okay ஓகே.
முட்டைக்கு பண்ணும்போது நம்ம சேவல் இல்லாம வேறு.
அதாவது அந்த டேபிள் எக்ஸ் அப்படின்னு சொல்ற டேபிள் எக்ஸ் இல்லைங்களா?
ஆமா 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 ஆமாங்க.
அதாவது கரு கூடாம உணவு தேவைக்காக மட்டும் உற்பத்தி பண்றது.
உணவு தேவை பண்றதுக்கு நம்மளுக்கு வெறும் ஃபீமேல் மட்டும் இருந்தால் போதும். ஆமாங்க, மேல் வேண்டியது இல்லை.
ஃபீமேல் மட்டும் இருந்தாவே போதுமானது.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து எத்தனை ஃபீமேலுக்கு ஒரு மேல் தேவைப்படுதுங்க? அதாவது கரு கூடக்கூடிய முட்டைக்கு
மூணு ஃபீமேலுக்கு ஒரு மேல். ஆமாம், மூணு டு நாலு.
மூணு ஃபீமேலுக்கு ஒரு மேல் விட்டா மூணு டு நாலு, நாலு ஃபீமேலுக்கு ஒரு மேல் இருந்தா போதுமானது.
ஆமாம், மூணு டு நாலு. ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம மூணுக்கு ஒன்று விட்டுட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
சரிங்க.
அது பர்சன்டேஜ் அதிகமாக வரும், சிக்ஸ் பர்சன்டேஜ் அதிகமாக வரும்.
ஓகே, பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். ஓகேண்ணா, ஓகே,
ஒன்று நம்ம கொஞ்சம் மூணுக்கு ஒன்று வர்றது பெஸ்ட்டு.
பெஸ்ட்.
ஆமாங்க, அது
ஆனா இப்போ பேரண்ட் பேர்டு அப்படிங்கும்போது அறுபது நாட்களுக்கு அப்புறம் முட்டையிட ஆரம்பிக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
அதாவது ரெண்டு மாசம் வளர்ந்ததுக்கு அப்புறம்.
இல்லையா, ஆஹ நாற்பத்தஞ்சாவது நாள் ஸ்டார்டிங் முட்டை ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆ, நாற்பத்தி அஞ்சாவது நாளே ஸ்டார்ட் ஆயிருதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
அப்போ ஒன்றரை மாசம் கணக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
ஒன்றரை மாதம் ஸ்டார்ட் ஆயிருங்க. கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு நாள்ல நைன்டி பர்சன்ட் முட்டை வந்துருக்கு. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
நைன்டி பர்சன்ட் முட்டை வந்துடும். ஒரு வருஷத்துக்கு எத்தனை முட்டை எடுக்கலண்ணா ஒரு காடையிலேருந்து?
வருஷம் இல்லைங்க.
ஆ,
இதனோட மேக்சிமம் ஆயில் கலங்கிறது ஆயில் கலங்கிறது ரெண்டு வருஷத்துல வச்சிருக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
ஆனா முட்டையிடும் பருவம் ஒரு எட்டு மாசம். ஆமா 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 ஆஹ் வச்சிருக்க முடியாது, முட்டையோட பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு.
எட்டு மாசம் தான், அதுக்கு மேல நம்ம வச்சிருக்க முடியும். அப்ப அந்த எட்டு மாசத்துல எத்தனை முட்டைகள் தோராயமா கிடைக்குங்க ஒரு ஒரு காடையில இருந்து?
ஒரு நூத்தி நூத்தி இருபது நூத்தி முப்பது கிட்ட முட்டை கிடைக்கும்.
நூத்தி இருபதுல இருந்து நூத்தி முப்பது முட்டைகள் வரைக்குமே கிடைக்கும் இல்லைங்களா?
முட்டை கிடைக்கும். ஆமா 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 கிட்டத்தட்ட அறுபது நாள் ஸ்டார்ட் ஆகுங்க.
சரிங்க.
அறுபது நாளுக்கு ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு நூத்தி ஐம்பது நாளைக்கு வச்சிருக்கலாம். ஆறு மாசம் கண்டினியூஸா முட்டை வச்சு ஆறு மாசத்துக்கு ஒரு நூத்தி முப்பது முட்டை எடுக்கிறாங்க.
ஓகே ஓகே
நம்ம இன்னும் பராமரிப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணும்போது நூத்தி நாற்பது முட்டை வரைக்கும் எடுக்கலாங்க.
ஓகே ஓகே நூத்தி நாற்பது முட்டை வரைக்குமே பர்சன்டேஜ் கொண்டு வர முடியும்.
ஆமா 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 வரலாம். ஆமா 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 நம்மளோட ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அது நம்ம கவனிக்கிறதுல தான் இருக்கு. அருமையா சொன்னீங்கன்னா.
ஆமாம்
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த முட்டைக்காடை வந்து ஒரு எட்டு மாசம் வரைக்கும் நம்ம வச்சிருப்போம்.
ஆமாங்க.
இதே கறிக்கடை எத்தனை நாட்கள்ல நம்ம விற்பனை கொண்டு வரோம்?
இருபத்தி ஆறு நாள் இருபத்தாறு நாள் நம்ம இரநூறு கிராம்.
இருபத்தி ஆறு நாள்ல இரநூறு கிராம் வெயிட் வந்துடும்.
ஆமா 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 இரநூறு கிராம்.
சரிங்க,
அதாவது இருபத்தாறு நாள் இரநூறு கிராம் வந்துடும். அதனோட ஃபீடோட தரத்தை பொறுத்து.
இரநூறு கிராம் வந்துடும்.
ஆமா, நம்ம போடுற ஒரு நல்ல ஒரு number நம்பர் ஒன் கம்பெனியோட ஃபீடு போட்டுருக்காங்க.
ஓகே ஓகே. Concentrated feed தான் கொடுக்குறோம். ஓகே ஓகே.
அதனால அந்த கம்பெனி ஃபீடு போடும்போது எனக்கு இருபத்தாறு நாள்ல இரநூறு கிராம் வெயிட் வந்துருது.
இரநூறு கிராம் வந்துடுது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இப்ப இந்த இருபத்தி ஆறு நாட்களை தாண்டி நம்ம வச்சிருந்தோம்னா பண்ணையாளர்களுக்கு ஏன் நஷ்டம் ஏற்படுது?
சரி, அதாவது இந்த காடை பொறுத்தவரையில பிக்சர் ரேட்டுக்கு பீஸ் ரேட்டுக்கு ஒரு காடையோட ரேட் இன்னைக்கு ஒரு ஒரு அப்ராக்சிமேட்லி இன்னைக்கு முப்பது ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க.
சரிங்க சரிங்க. ஓகேங்க.
இருபத்தாறு நாள் இரநூறு ரூபா வந்துருங்க வெயிட்.
சரிங்க சரிங்க.
இருபத்தி ஏழு நாள் வச்சிருந்தா டெய்லி ஒரு இது ஒரு ரூபாய்க்கு ஃபீடு சாப்பிடுங்க.
ஓகே ஓகே.
இன்னைக்கு இது பிடிச்சாலும் அது முப்பது ரூபாய்ங்க.
சரிங்க.
இருபத்தி ஏழு நாள் கழிச்சு பிடிச்சாலும் முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபா தான்.
ஆமா, இனி நாற்பது நாள் கழிச்சு பிடிச்சாலும் முப்பது ரூபா தான்.
சரிங்க.
அப்ப நம்ம பத்து நாள் அதிகமாக வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா காஸ்ட் கூடிருங்க.
ஓகே. ஓ, அமௌண்ட் கூடிரும்.
ஆமா ஆமா காஸ்ட் கூடி, ஆமா லாபம் நஷ்டமாயிருங்க.
அப்ப நம்மளோட லாபம் வந்து அதுல அடிபட்டு போகும்.
ஆமா ஆமா அதிகம் அதிகமாயிரும்.
தீவன செலவு வந்து அதிகமாகி லா நஷ்டம் அடிபட்டு போயிடும்.
அதனால இருபத்தி ஆறு நாள் நம்மளுக்கு இரநூறு கிராம் இரநூறு கிராம் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டா ஒரு ரீசனபிளான.
ஒரு ரீசனபிளான ஒரு பிரைஸ் கிடைக்கும்.
ஆமா ஆமா அதை கஸ்டமருக்கு ஒரு நல்ல ஒரு கடை இரநூறு கிராம் இடம் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு ரீசனபிளான ஒரு பிசினஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்க. கண்டிப்பா நான் அருமையா சொன்னீங்கன்னா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த இருபத்தி ஆறு நாள் அப்படிங்கும் போது வந்து கம்பெனிக்காரங்க கமர்ஷியலா கொஞ்சம் விட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னா இருபத்தி ஆறு நாள்ல மொத்தமா வலிச்சுட்டு போயிருவாங்க.
ஆமா ஆ வலிச்சிடுவாங்க. ஆமா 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 ஆமா.
நம்ம பண்ண ஃப்ரீ ஆயிரும், நமக்கும் கொஞ்சம் திருப்தியா இருக்கும். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில மார்க்கெட்டிங் பண்ணும்போது அந்த இருபத்தி ஆறு நாளுக்குள்ள அழிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தெரியலீங்களா?
அதாவதுங்க ஆரம்பத்தில் சிரமத்தை இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கஸ்டமர் வர நம்ம ட்ரேடர் வர மாட்டாங்க.
சரிங்க.
அப்ப நம்ம தரமா பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
தரமா கொடுக்கும்போது நம்ம ஒரே இரநூறு கிராம் வெயிட் கொடுக்கும்போது நிறைய நம்ம நிறைய பெரிய அளவில் பண்ணும்போது நம்ம நம்பி வருவாங்க.
சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
இன்னைக்கு இவங்ககிட்ட வந்தா காடை இருக்குன்னு நம்பி வருவாங்க.
ஓகேங்க. இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
அப்ப நூறு பர்சன்ட் நம்ம அவங்களுக்காக தயார் பண்ணி வச்சிருக்கோம்.
சரிங்க.
காடை தரமா இருக்கணும், ஃபீடு தரமா போடும்போது காடை தரமா வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிட்டு போற சைஸ் நம்ம கேட்கற சைஸ் நம்ம இரநூறு கிராம் ரெகுலரா கொடுக்குறோம்னா ரெகுலர் பார்ட்டிக்கு வந்துருவாங்க.
தரமா வந்துடும். சரிங்க.
அதை திங்கக்கிழமை ஒருத்தர் எடுப்பாங்க, செவ்வாய்க்கிழமை ஒருத்தர் இருப்பாங்க, புதன்கிழமை ஒருத்தர் இருப்பாங்க.
வந்துருவாங்க. ஓ, அப்படி வாரம் நாட்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
எல்லா நாள் எல்லா கிட்டத்தட்ட வாரத்துல ஆறு நாளுக்கு காடை சேல்ஸ் சேல் ஆகும்.
சேல் ஆகும்.
ஆனா நான்
ஆனா சும்மா சுமாரா ஒரு ட்ரேடர் எத்தனை குஞ்சுகள் எடுப்பாங்கண்ணா?
மேக்ஸிமம் நாங்கள் எவ்வளவு வேணா கொடுப்போம். ஒரு நூறு காடை கட்டுறது கொடுப்போம், ஆயிரம் காடை கட்டுறது கொடுப்போம், ஐயாயிரம் காடை எல்லாம் ஒரு நாலு காடை வீட்டுக்கு கேட்டாலும் கொடுத்துருவோம்.
ஓ, ரீட்டைலும் பண்றீங்க, ஹோல்சேலும் பண்றீங்க.
அதாவது வர்றாங்க, நம்மளை நம்பி நம்மளை தேடி வர்றாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் நம்ம அவர் சர்வீஸ் பண்ணுவாங்களா, அதனால அது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா இப்போ பிராய்லர் பண்ணைன்னு எடுத்துட்டோம்னா இந்த டே டு டே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர் ரேட்டுன்னு ஒரு ரேட் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அன்னைக்கு பிராய்லர் என்ன பேப்பர்ல வருதோ அதை தான் வந்து தமிழ்நாடு முழுக்க அது மாதிரி காடைகளுக்கு ஏதாவது பேப்பர் ரேட் இருக்குங்களா இல்ல எப்படிங்க?
ரேட் ஆமா ஆமா பேப்பர் ரேட் பேப்பர் ரேட் கிடைக்காது.
சரிங்க
இது ஒரு மிகப்பெரிய ரெண்டு கம்பெனி இருக்கிறாங்க, அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்றது என்ன ஃபிக்ஸ் பண்ண அதை அதை மார்க்கெட்டிங் ரேட்டு.
சரிங்க. அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்றாங்களோ அது எப்படிங்க, வார வாரம் ஃபிக்ஸ் பண்றாங்களா இல்ல மாசத்துக்கு ஒரு முறையா?
அது கிட்டத்தட்ட இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒருக்கா தான் மாற்றுவாங்க. டூ மந்த்ஸ் இரண்டு டூ மந்த்ஸ் இல்லை த்ரீ மந்த்ஸ் வாங்க.
ஓ, இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை தான் விலை மாறும்.
ஆமாம் ஆமாங்க.
Okay okay okay.
அப்புறம் ரேட்டு ஃபிக்ஸடாக அந்த த்ரீ மந்த்ஸ் அப்படியே இருக்கும்.
ஹையஸ்ட் பிரைஸ்னா என்ன ரேட் வரைக்கும் போயிருக்குங்கண்ணா?
அதாவது பண்ணையில் நான் சொல்றேன், இங்கே பிடிக்கிற ரேட்டுக்கு பிடிக்கிற ரேட்டு நாற்பத்தி அஞ்சுங்க.
பண்ணையில பிடிக்கிற ரேட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதே லீஸ்டா வந்ததுன்னா எவ்வளவு வந்திருக்குங்க?
இன்னைக்கு இருபத்தி மூணு, இன்னைக்கு இருபத்தி மூணு தாங்க.
இருபத்தி மூணு வரைக்கும் வந்திருக்கு. ஐயோ, அப்ப லாபமே இருக்காதுங்களே, நஷ்டமும் ஆகும்.
அதான் லாபம் ஏகப்பட்ட நஷ்டமாக. அப்புறம் லாபம் மட்டும் வருதுங்களா?
சரி சரி சரி.
எந்த பிசினஸ் எடுத்தாலும் ஒரே ஒரு பிசினஸ் வெறும் லாபத்தை மட்டும் எதிர்பார்க்கக்கூடாது.
அதாவது
கண்டிப்பா பிசினஸ் இருந்தா நஷ்டம் கண்டிப்பா இருக்கு.
லாபம் நட்டம் ரெண்டுமே இருக்கும். ஓகே, ஆவரேஜ் பண்ணிக்கணும் நம்ம.
ரெண்டையும் சமாளிச்சு நம்ம சர்வீஸ் நல்லா பண்ணணும். ஆமா, ஆரோக்கியம் பண்ணிக்கணும். ஆமாங்க
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா, ஏன்னா இந்த காலத்து இளைஞர்களுக்கு இதுதான் முக்கியமான ஒரு அறிவுரை. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லாபம் வரும்போது சந்தோஷப்படுறாங்க, நஷ்டமாகும் போது நஷ்டமாயிடுச்சு நஷ்டமாயிடுச்சுங்கிறாங்க.
ஆமாங்க. இல்லை, எந்த தொழிலுமே நான் என்னோட சக்சஸ் சொல்றேன், ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகேங்க.
லாஸ் வரும், அதாவது ஆறு மாசம் லாபம் வந்து ஆறு மாசம் நஷ்டம் வரும்.
சரி சரி, ஓகேங்க.
லாஸ் வரும்போது நம்ம பிசினஸ் குறைக்காம எந்த அளவுக்கு சர்வீஸ் கொடுத்தோமோ, எந்த அளவுக்கு இடம் கொடுத்தோமோ, எந்த அளவுக்கு நம்ம பண்ண அதே, அதாவது மனசு லாஸ் ஆயிடுச்சு, நிறைய இப்படி ஆகுது அப்படின்னு எந்த விதமான அதை பத்தி தொழிலை பத்தி கவலைப்படாம ஒரே ஒரு ஸ்டாண்டர்டை பண்ணிட்டு இருந்தா இன்னும் மறுபடியும் நம்மளுக்கு அதே அதே என்ன லாஸ் ஆகுது அதே மாதிரி லாபம் வந்துடும்.
சரி சரி, பண்ணிட்டு இருந்தா
ஆமா வந்துடும்.
லாபமும் வந்துடும். ஓகேங்க.
பிசினஸ் நம்ம ரொம்ப தெளிவா பண்ணும்போது, தரமா பண்ணும்போது நம்மளுக்கு சேல்ஸுங்கிறது பிரச்சனை இருக்காது.
சரி, ஓகே.
அப்போ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
தரம் கொடுத்துட்டோம்னா நமக்கு சேல்ஸ் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது.
அப்போ நம்ம லாஸ் ஆகும்போது நம்ம குறைச்சின்னு வச்சுங்க, நம்ம நம்பி ஒரு நாலு கஸ்டமர் வர்றாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க, பிசினஸ் பண்ண முடியாது.
சரிங்க. எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க அப்புறம் வந்து நம்மளை விட்டு போயிருவாங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
அதனால ஸ்டாண்டர்டா பண்ணணும், ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இது இந்த இந்த தொழில் இல்லையே, எல்லா தொழிலும் இப்படித்தான் இருக்கிறது.
ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. அற்புதமான ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபீடர் ட்ரிங்கர் எல்லாமே வந்து இதுக்கு தீவனம் கொடுக்கறது எல்லாமே ஆட்டோமேட்டிக் இல்லைங்களா?
நிப்பிள் சிஸ்டம், அதாவது டே ஒன்ல இருந்து நிப்பிள் சிஸ்டம்.
நிப்பிள் சிஸ்டம் தான். நிப்பிள் சிஸ்டத்தை பழக்கிறோம்.
ஃபீடுங்கிறது இந்த டுமால் ஃபீடர் இதுலேயே கொடுத்துடலாங்க.
ஓகேங்கண்ணா.
அதாவது இதுலயோட நவீனம் இருக்குது, நவீனம் பண்ணாலும் காஸ்ட் அதிகமாக போக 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 நம்ம டெவலப் பண்ணிக்கணும்.
சரிங்க. ஓகே, டெவலப் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதாவது மே மேன் பவர் குறைச்சிக்கலாங்க. அதாவது நம்ம எல்லாமே நவீனம் பண்ணும்போது இன்னைக்கு நம்ம ஆளுக்கு பிரச்சனையா ஆளு நிறைய வேலைக்கு வர்றதுனால அவங்க எல்லாமே எல்லாமே ஓரளவுக்கு மேனுவலாக தான் பண்ணிட்டு இருக்கு.
ஓகேங்க. சரி, ஓகேங்க. ஆனா இப்போ சுமாரா நம்ம பண்ணையில எத்தனை பேர் வந்து வேலை செய்யறாங்க இந்த ஐம்பதாயிரம் கோழிகளை உருவாக்குறதுக்கு காடைகளை?
ஒரு டெய்லி ஒரு மொத்தம் ஒரு பத்து பேர் வேலைக்கு இருக்கிறாங்க.
சரிங்க.
டெய்லி ஒரு ஏழு எட்டு பேர் வேலைக்கு வந்துருவாங்க. எட்டு பேர்.
ஏழு எட்டு பேர் வேலைக்கு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இந்த பண்ணைக்குள்ள நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கும்?
வேலையில குஞ்சு குஞ்சுக்கு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓகேங்க
காலை அதாவது அவங்க ஒன்பது டு நாலு மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. வேற ஒரு மூணு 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 மூன்றரை வரைக்கும் வேலை செய்வாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
அப்புறம் இது அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா சிக்ஸ்னா குஞ்சுக்குன்னா ஒரு ஸ்டேஜுங்க, அது நைட்ல வேலை செய்யணும்.
சரிங்க. ஓகேங்க ஓகேங்க.
முட்டை கடையில நாலு மணிக்கு மேலே முட்டை வைக்கும்.
சரிங்க.
இந்த இந்த கோழி மாதிரி காலையில் முட்டை வைக்காது. இது இந்த இந்த காடை பொறுத்தவரை ஈவினிங் நாலு மணிக்கு முட்டை விட ஆரம்பிக்குங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
நான் நாலு டு ஏழரை வரைக்கும். அப்போ அந்த பேரண்ட் இதனோட தாய் கடைக்கு அம்மாவுக்கு நாலு டு ஏழரைக்கு முட்டை எடுக்கிற வேலை செய்யணும்.
ஓகே ஓகே. சரிங்க. ஓகே ஓகே.
அப்புறம் வீடு போடுறது நம்ம எப்போ வேணா போட்டுக்கலாங்க. அப்புறம் இதுக்கு வாட்டருங்கிறது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தண்ணி எப்பவுமே வந்துருக்கு.
ரொம்ப அருமை.
அது அது பிரச்சனை.
வந்துக்கிட்டு அது ஒரு பெரிய வேலையே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
தீவனம் போடுறது மட்டும் தான் ஒரு வேலை, முட்டை கலெக்ட் பண்றது ஒரு வேலை.
உணவு முட்டை கலக்கு போனால் நாலு மணிக்கு மேலே எடுக்க முடியும். அப்போ ஆமாங்க, அது காலையில் ஈவினிங் எப்போ முட்டை வைக்கும்.
நாலு மணிக்கு மேலே ஈவினிங். ஓகே, சரி சரி,
அது போக சிக்ஸுங்கிறது நம்ம அந்த ப்ரூடிங் பண்ணுறது, அந்த சிக்ஸுக்கு ஹீட் கொடுக்குறது, அதெல்லாம் ஈவினிங் தான் பண்ணுறோம்.
ஓகே.
அப்புறம் எப்போ குளிர் வருதோ அப்போ தான் நம்ம வேலையை ஆரம்பிக்க முடியும்.
கட்டாயமா கட்டாயம். உண்மைதானுங்கண்ணா. அதாவதுங்கண்ணா இப்போ இப்போ நாட்டுக்கோழி முட்டையோ இல்லை வந்து வேற ஏதாவது கோழி முட்டையோ வந்து முட்டை இட்டுச்சுன்னா உடனடியாக கலெக்ட் பண்ணணும். இல்லைன்னா அதை உடச்சு குடிச்சிருங்கிற ஒரு பழக்கம் இருக்கு.
ஆமாங்க, ஆமாம் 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 ஆமாங்க, இருக்குங்க.
காடையில அந்த மாதிரி ஏதாவது பழக்கம் இருக்குங்களா?
எல்லா எல்லா பேர்ட்ஸும் அதை செய்யும்.
முட்டையை உடச்சு குடிக்கீங்களா?
ஆமாங்க, நம்ம பண்ணக்குள்ள வளர்த்துறது என்னன்னா அது முட்டை விட்டு போட்டு நிறைய முட்டை வச்சிருது.
சரிங்க சரிங்க, ஓகேங்க, ஓகேங்க, ஓகே,
அதுவே நடந்து போகும்போது கால் படு, முட்டை மேல முட்டை வைக்க. அதாவது நம்ம அதை சேகரிக்காம இருந்தா முட்டையை ஒண்ணுக்கு ஒன்று முட்டையை பட்டு டேமேஜ் ஆகுது.
சரிங்க,
டேமேஜ் ஆகி அதை குடிச்சு பழகிருங்க. அதனால அந்த வேலை ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, நாலு மணிக்கு மேலே ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா முட்டை கலெக்ட் பண்ணிடணும்.
ஓகே. அருமையா சொன்னீங்கன்னா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆண் காடை இல்லாம பெண் காடைகள் மட்டும் வைக்கக்கூடிய டேபிள் எக்ஸ், அது வந்து உணவு தேவைக்காக போற முட்டை.
ஆ ஆமா ஆமா ஆமாங்க.
நம்ம கருக்கூட முடி முட்டைகள்னு இருக்கு.
ஆ ஆமாங்க.
இதுல வந்து முட்டைகள் ஏதாவது வேரியேஷன் சைஸ் ஏதாவது இருக்குங்களா? எப்படி நம்ம அதை எடுத்து வந்து நம்ம இதுக்கு வைப்பாங்க?
இல்லை இல்லை, நம்ம வேற அதுல ரெண்டு ஒரே ஒரே சைஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
என்ன இதுல சேவல் இருக்கு, அது சேவல் இல்லாம ஒரு
ஆனா இந்த காடை முட்டையை ரெண்டு சைஸ் எல்லாம் பாக்குறேங்க. ஒன்னு பெருசா, ஒன்னு சிறுசாவும், ஒன்னு மீடியம் சைஸா அப்படி இருக்கு.
இல்லை இதுல ஆரம்ப ஸ்டேஜ்ல இப்போ முட்டை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் முட்டை வரும் சொன்னாங்களே, நாற்பத்தஞ்சு நாள் முட்டை வரும்போது எட்டு கிராம் ஒன்பது கிராம் வெயிட் இருக்கு.
ஓகேங்கண்ணா, ஓகேங்க.
அப்புறம் இது கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக கொஞ்சம் பேர்ட்ஸ் பெருசாகும் போது உங்களுக்கு பன்னெண்டு கிராம் வெயிட் வந்துடும்.
ஆ, ஓ, வெயிட் கூட ஆரம்பிச்சிடும்.
ஒரு முட்டையோட பன்னெண்டு கிராம்.
எட்டுல இருந்து அப்படியே பன்னெண்டுக்கு அப்படியே ரேஸ் ஆகுது, முட்டை பெருசாயிரும்
ஆ ஆ நீ கிட்டத்தட்ட அறுபது நாள் ஆனால் எழுபது நாள் ஆனாலும் முட்டை பன்னெண்டு கிராம் வந்துடும்.
வந்துருங்கண்ணா.
முட்டையோட ஆரம்பிச்சா முப்பது நாள் நாற்பது நாள், அதாவது நாற்பது நாள் ஒரு ஒரு காடை முட்டை விடுதுன்னு வச்சுக்க, அதனோட முழு கொள்ளளவு, அதாவது அதிகபட்ச இடம் வந்துருக்கு.
சரிங்க.
அப்புறம் அது கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் ஆகும்.
அதிகபட்சம் அது அப்படியே மெயின்டைன் ஆகும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பன்னெண்டு கிராமுங்கிறது அப்படியே மெயின்டைன் ஆகும். ஆனா இது இப்போ முட்டையோட ஹேச்சிங் கெப்பாசிட்டின்னா எவ்வளவா இருக்கு? ஒரு நூறு முட்டையில எத்தனை பர்சன்டேஜ் ஹேச்சிங் ஆகும்?
மேக்ஸிமம் எண்பது, எழுபத்தஞ்சு டு எண்பது. ஆமாம் ஆமாம், எழுபது இன்குபேட்டர் சிஸ்டம்.
எழுபத்தஞ்சு டு எண்பது. எல்லாமே இன்குபேட்டர் சிஸ்டம் தான் இல்லைங்களா? ஓகே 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 ஓகே,
பதினெட்டு நாள் குஞ்சு பொரிச்சிடும். இன்னைக்கு இதனோட குஞ்சு, அதாவது பதினெட்டு பதினாறு நாள்லேயும் குஞ்சு பொறிக்க, அதிகபட்சம் பதினெட்டு நாளுக்குள்ள எல்லாம் குஞ்சு பொரிச்சிடும்.
சரிங்க. எல்லாம் கொஞ்சம் பொறிச்சிடும்.
எண்பது பர்சன்டேஜும் நம்ம கொண்டு போய் இந்த மிஷின் வச்சு பதினெட்டாவது நாள் குஞ்சு எல்லாம் பொரிச்சிடும்.
சரிங்க. ஆனா இப்போ வந்து குஞ்சுகளும் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்களா? இந்த மாதிரி பண்ணைக்காரர்கள் யாராவது வந்து உங்ககிட்ட கேட்டாங்க குஞ்சுகள் கொடுக்குறோமா?
குஞ்சு இல்லை கேட்டால் கொடுப்போங்க. ரொம்ப கொஞ்சம் கம்மியாக நூறு இரநூறு கேட்டால் அவங்க வந்து விருப்பப்பட்டு கேட்டால் கொடுக்குறது. அது ஆ கொடுக்குறாங்க.
குஞ்சுகளும் கொடுக்குறோம்.
ஆமாங்க ஆமாம்.
ஆனா டே ஓல்டு குஞ்சா கொண்டு போய் வளர்த்துறது கொஞ்சம் சிரமம் இல்லைங்களா?
ஏன்னா அது அது அதுதான் சொல்லுவேன், நீ வந்து எடுத்துட்டு போனால் ரொம்ப சிரமம் வளர்த்துறது,
ஆமா,
குளிருக்கு தாங்காது ரொம்ப.
சரிங்க.
அதாவது பன்னெண்டு கிராம் முட்டை வச்சும்போது மேக்ஸிமம் ஒன்பது டு பத்து கிராம் குஞ்சு வருங்க.
ஓகே ஓகே
பத்து கிராம் குஞ்சு ரொம்ப சைஸ் சிறுசா இருக்கும்போது அதை மெயின்டைன் பண்ற சிரமம். ஆமா, அதனால யாரும் வந்து குஞ்சு கேட்டாலும் நீ வேணா பத்து நாள் வந்து பிடிச்சிக்க, ஆசைப்பட்டா வந்து பிடிச்சிக்க.
இல்ல ஓகே. அதாவது அந்த ப்ரூடிங் செட்டப்ல இருந்து வெளியில எடுக்கிற வரைக்கும் வந்து பாதுகாப்பா வச்சிருக்கணும்.
ரொம்ப ஆமா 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 ஆமா. அது சிலிண்டர் கொடுக்கணுங்க, அந்த ப்ரூடிங் எல்லாம் மறைச்சு ரொம்ப ஒரே நாள் நம்ம ஒரே நாள் ஆமா ஒரே நாள் ஏதாவது ஹீட் பத்து அல்ல செத்து
சரிங்க. இழப்புகள் ஆகும், எல்லாம் ஒன்னோட ஒண்ணு அணைஞ்சு.
ஆயிடலாம். அதனால இதுல அனுபவம், அந்த மெயின் அனுபவம் இதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது அந்த ஃபர்ஸ்ட் பத்து நாள் ப்ரூடிங் தான் இதுல மேட்டருங்க.
சரிங்க. ஓகே.
மற்ற வீடு இந்த காட்டுல வளர்ற நாட்டுக்கோழி மாதிரி அப்படியே வளர்த்துக்கலாம். ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அப்படியே வளர்த்திக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பத்து நாள் மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ண போதும், அதுக்கு மேல வேலை கிடையாது.
சூப்பரா சொன்னீங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த கறிக்காக வளர்த்துறோம், முட்டைக்காக வளர்த்துறோம், ரெண்டுக்கு ஒரே விதமான தீவனம் தாங்களா இல்லை ரெண்டுக்கு வேற வேற கான்சென்ட்ரேட்டட் ஃபீடுங்களா?
இல்ல இல்லை, அதாவது இதுங்கிறது கமர்ஷியல் ஃபீடு, இது பிராய்லரோட ப்ரீ ஸ்டார்டர் சொல்லுவாங்க.
கமர்ஷியல் ஃபீடு. ஓகே ஓகேங்க.
அதாவது அந்த ஃபீடு தான் இந்த இருபத்தாறு நாள் இதே தான் சேம் அது.
ஓ, பிராய்லரோட ப்ரீ ஸ்டார்டர் தான் அதுதான் இருபத்தொரு இருபத்தாறு நாளுக்கு.
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க. அதுதான் ப்ரீ ஸ்டார்டர் மட்டும் தான் போடணும். ஏன்னா அது இரநூறு கிராம், இரநூறு டு இரநூத்தி அஞ்சு கிராம் வருது.
சரிங்க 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 சரி.
நான் வந்து சுவேதா ஃபிட்னு ஒன்று போட்டுருக்கு, அது ரொம்ப டாப்பா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு, டாப்பா இருக்கு.
ஆமா, அது இருபத்தாறு நாள் எக்ஸாக்டா இரநூறு டு இரநூத்தஞ்சு கிராம் வந்துருக்கு.
ஓகே
ஒரே ஈவனா எடை வரும்.
ஓகே.
அதாவது தரமான தீனி கொடுத்தா மட்டுங்க எல்லா கடையும் ஒரே.
கொடுத்தா மட்டும்
ஏன்னா முட்டை விடும்போது அது அது ஓடெல்லாம் வருங்களா, அது கிழிஞ்சல் இந்த மாதிரி முட்டை துள்ளி இதாக வர்றதுக்கு அதுக்கு அந்த ஒரு சில ரேஷியோ மாறுங்க.
கண்டிப்பா. ஓகே.
அதுக்கு வேற, அது ஃபீடே வேறங்க.
ரேஷியோ மாறுங்க. ஆனா லேயருக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து டோட்டலா வேற. முட்டை கடைக்கு லேயருக்கு லேயர் ஃபீடு தான் கொடுக்கணும்.
ஆமா ஆமா, இந்த இந்த ஃபீடு இது போடும் இது. ஆமா ஆமாங்க
ஓகேண்ணா ஓகேண்ணா, அருமையா சொன்னீங்க. ஆனா இப்போ பிராய்லர் கோழி அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அது மாதிரி இந்த ஷெட்ல காடைக்குங்கிறது ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல எத்தனை காடைகள் விடலாங்க?
ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு கடைங்க. உங்களுக்கே போறவங்க தெரியுதாச்சு இல்ல, எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களே வச்சு அது ஒரு
அஞ்சு காடைகள் வரைக்கும் விடலாம். அது என்ன? அடா, நம்ம நம்ம இதே தொழில இருக்கோங்கண்ணா. பிராய்லர் பண்ணையும் நம்ம படுத்து பண்ணியிருக்கோம், நாட்டுக்கோழியும் பண்ணியிருக்கோம்.
இல்ல அது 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 இல்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கே தெரியுது.
அதனாலதான் கேட்கிறேன்.
அதே மாதிரி இது அஞ்சு தான், வேற ஒன்றும் இல்லை.
அஞ்சு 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 காடை.
ஆமா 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 ஆமா.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. அண்ணா எல்லாம் சரிங்கண்ணா. இப்போ வளர்த்துட்டோம், எப்படி மார்க்கெட் பண்றதுண்ணா? புதுசா ஒருத்தவங்க வராங்கன்னா எப்படி மார்க்கெட்டிங் பிடிக்கிறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மார்க்கெட்டிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோ.
சரி
சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ஒரு சிறுசா ஆரம்பிச்சு, நானும் சிறுசா தான் ஆரம்பிச்சு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு டெய்லி ஐநூறு குஞ்சு அறுநூறு குஞ்சு ஆரம்பிச்சுங்க.
சரி. ஓகே ஓகே. சரிங்க,
இன்னைக்கு டெய்லி ஒரு ரெண்டாயிரம் ஏற்கனவே ரெண்டாயிரம் பக்கம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஆறு மாசம் சிரமம். அவங்க என்ன எல்லாம் நம்ம கறிக்கடை பக்கத்துல இருக்கு, அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க.
ஓகே ஓகேங்க. கண்டிப்பாங்க. சரிங்கண்ணா.
அதாவது நம்ம கொண்டு போய் கொடுக்கறத விட அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் அவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு அவங்க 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 மூலியமா நம்மளுக்கு என்னோட ஒரே ஐடியா, நான் என்னோட கருத்து என்ன, தரமா பண்ணணும் கடையை. அதாவது ஆஹ் குவாலிட்டி கொடுக்கணும்.
குவாலிட்டியா கொடுக்கணும்.
ஏன்னா ரேட் ரேட் இல்ல ரேட் இல்லைங்கிறக்காக ஃபீடோட தரத்தை மாத்துறதா, அதாவது இதுக்கு.
அந்த சைஸ்னா அந்த சைஸ் இருக்கணும். சரிங்க
ஆனா இது மொத்தத்துல காடை பத்தி சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம்னா, எந்த இடத்துலயும் ஒரு ஒரு டிராப் ஒன்று மருந்து கிடையாது.
சரிங்கண்ணா. மருந்தே கிடையாது.
மருந்து இன்ஜெக்ஷன் மருந்து எதுவும் கிடையாது.
என்னண்ணா சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்கு.
பேரண்ட்டுக்கு அதனாலதான் நீங்க டாக்டர் சிவராமன் சொல்லிட்டு யூடியூப்லயே போட்டு பாருங்க.
எந்த மருந்து இல்லாம தான் காடை வளர்த்துறோமா?
அவர் மெயினா காடை காடை அதாவது இது ஒரு இது நான்வெஜ் அளவு வெஜ்ஜுங்கிற மாதிரி அவர் சொல்லுவார்.
சரிங்க சரிங்க.
அதாவது ஏன்னா எந்த மருந்து எதுவும் இல்லாதனால.
ஓகே ஓகே ஓகே. ஸ்டெராய்ட்ஸே இல்லாம வளர்த்துறோம்.
ஆமா ஆமா, அதாவது குழந்தைகளுக்கு கூட இந்த முட்டை கொடுக்க சொல்லுவாங்க. எங்களுக்கு முட்டை வந்து கேட்பாங்க.
ஓகே ஓகே.
நம்ம கிட்ட அந்த இதுல பொறிக்காத ரெட்டக்கர் முட்டை சொல்லுவாங்க, பெரிய சைஸ் முட்டை.
ஆமா ஆமா, பெரிய சைஸ் முட்டை.
ஆமா, அது குழந்தைகளுக்கு வந்து டாக்டர் நிறைய டாக்டர் ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஏன்னா மெயினா மெடிசன் இல்லாத ஒரு, அதாவது ஏன்னா ஆமா இந்த தொழில் இது எந்த வித ஒரு டிராப்பும் மெடிசன் கிடையாது.
ஓகேங்க. தொழில். ஆ,
அது இன்ஜெக்ஷனா கண்ணில் வர மருந்து, அது தண்ணியில் கொடுக்கறதா, இது காடுக்கு அதுதான் கிடையாது. அது ரொம்ப அதாவது இது சிறப்பான விஷயம் அதுல இதுதான் வச்சுக்கோங்க.
கடை வேலை. ஓகேண்ணா. ஆனா சில வெள்ளைக்காடைகளும் நான் பார்க்க முடியுது. அது என்ன இதுன்னா, அது எதுக்காக?
ஆமா, அதாவது அது ஒரு ஃபேன்சிக்கா
சரி சரி.
அது ஒரு ஒரு ஃபேன்சிக்காக பண்றது. அது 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 இதுவும் ஈக்குவல் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், பெரிய வித்தியாசம் இல்லை,
அது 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 ஒரு ப்ரீடு, அது யாரும் அதிகம் பண்றது இல்லைங்க.
பண்றது இல்ல.
ஆமாங்க ஐயா, இதனோட வளர்ச்சி அது வராது.
சரிங்க, ஓகேண்ணா ஓகேண்ணா
அது கொஞ்சம் இதாக இதனோட குரோத் வராதுங்க.
ஓகே.
அதனால சும்மா அது ஒரு அளவுக்காக அது வளர்த்து வச்சுக்கோங்க.
அருமையா சொன்னீங்கன்னா. கடைசியா ஒரே ஒரு கேள்விங்கண்ணா உங்ககிட்ட, காடை வளர்ப்பு லாபமான தொழிலா? யாரெல்லாம் பண்ணலாம்?
என்னை பொறுத்தவரை நூறு பர்சன்ட் எல்லா தொழிலும் லாபம் தான்.
லாபம் தான்.
நாம செய்யற சிறப்பா செய்யணும்.
சரிங்க
சரி ஒன்று என்ன ஏன்னா ஆரம்பிக்கும் போது நான் கொரோனா பீரியட்ல ஆரம்பிச்சேங்க. கரெக்டாக இருந்தாலும் அப்போ ஏகப்பட்ட லாஸ் தான் இருந்தாலும் இன்னைக்கு அந்த ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க.
அப்போ எல்லாம்
கத்துக்கிட்டு வெளியில வந்துட்டீங்க.
கத்துக்கு வந்து அப்படி பார்த்து எல்லா கடனையும் கட்டியாச்சு. அதாவது கட்டி இன்னைக்கு தொழில் நல்லா போயிட்டு இருக்கு.
சரிங்க,
இன்னைக்கு லாஸ் ஆயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே சரிங்க.
லாஸ் ஆனாலும் கவலைப்பட வேண்டியது. ஏன்னா ஒரு தொழில் லாஸ் ஆகும்போது அடுத்து கண்டிப்பா ப்ராஃபிட் வருங்க. அதனால நான் ஒரு இந்த எந்த தொழிலா இருந்தாலும் இந்த தொழில் மட்டும் எந்த தொழிலுமே சிறப்பு, அதாவது தரமா கொடுத்துருந்தா கஸ்டமர் வந்துட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பா. சரி
எந்த காலத்துல லாஸ் வராது வருங்க. அந்த
சரிங்க, ஓகே.
அது நம்ம மேட்ச் பண்ணிருங்க. அதனால நீட்டா பண்ண தரமா பண்ணா நூறு பர்சன்ட் ப்ராஃபிட், நூறு பர்சன்ட் ப்ராஃபிட்.
லாபம் வரும். ஆனா சொந்த இடத்துல தான் பண்ணணுமா, இல்ல லீஸ் லேண்ட்ல புடிச்சு பண்ணாலும் லாபம் தாங்களா?
இல்லை, எங்க வேணா பண்ணலாம், எங்க வேணா பண்ணலாம்.
எல்லாமே லாபம் தான்.
ஏன்னா நம்ம சொன்ன ஒரு பழத்தில நம்ம எல்லா சௌகரியம் பண்ணிக்கலாம்.
செலவுகளை குறைச்சிக்கலாம்.
ஒரு மிஷின் ஒரு ஒரு ஏச்சர் மிஷின் மட்டும் வச்சுக்கலாம், ஒரு ஃபீடு மில்ல அரைக்கணும் ஃபீடு மில் மட்டும் வச்சு பண்ணிக்கலாம்.
ஓகே, சரி சரி,
வாடகை பிடிச்சி பண்ணும்போது கொஞ்சம் சின்ன சின்ன அது அவங்களுக்கு வாடகை செலவு இருக்குது, அது இருக்குது.
ஓகே சரி.
சொந்த இடத்துலையும் பண்ணா வாடகை பிடிச்சி பண்ணும்போது பெரிய லெவல் பண்றவங்கிறதுனால கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். ஆயிரம் காடையில ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பண்ண ஆமா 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 ஏன் ஓனர் ஓனர் நம்மளுக்கு செட்டு போட்டு கொடுப்பாங்க.
நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா நமக்கு இட வசதி வேணும், அதுக்கு வந்து இடத்து ஓனர் ஒத்துக்கணும். சரிங்க,
முடிஞ்ச அளவுக்கு செட்டு இருந்தா நம்ம இடத்த போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
நம்ம வாடகை இடத்துல போய் செட்டு போட முடியாதுங்களா? அதனால பெரிய லெவலில் செட்டு பிடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி, அதாவது எடுத்து எடுப்புல நம்ம என்னங்கிற எடுத்து எடு ஆயிரம் ஆமா எடுத்து எடுப்புல பெரிய லெவல் ஒன்று மாட்டிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு ஆயிரம் காடையில இருந்து ஆரம்பிக்கிறது சரியா இருக்கும் இல்லைங்களா? மாட்டிக்குவோம்.
Step by step by step by போட்டிருந்தா நல்ல தொழில், நிறைய தொழில்.
சரி
எந்த இருந்து இப்போதைக்கு பார்த்தா நிறைய பேர் காடைங்க ஃபர்ஸ்ட் யாருமே காடைன்னே தெரியாது, சாப்பிட மாட்டாங்க.
சரி. தெரியாது. ஆமா ஆமா, எல்லாருமே அதை மட்டுமே பழக்கமானவங்க.
நாட்டுக்கோழி பிராய்லர் இது சாப்பிட்டு இருந்தாங்க. ஆமா, இப்போ நிறைய அதாவது நல்ல சேல்ஸ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
சரி சரி சரி,
ரேட் இல்லாட்டியுமே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மெடிசன் இல்ல, அது ஒரு நல்ல உணவு, நல்ல இறைச்சிங்க இருக்க நிறைய.
ஓகே
எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்லயே நான் கொஞ்சம் முதல்ல கம்மியா வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ லோக்கல்லே நிறைய வராங்க.
ஓகே. இப்போ அவேர்னஸ் அதிகமாயிடுச்சு.
ஆமா, ஆயிட்டு ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஆனா இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம வியூவர்ஸ்க்கு யாருக்காவது ஒரு ட்ரேடரா இருக்கிறாரு, இல்ல ஒரு கடை வச்சிருக்கிறாரு, அவங்களுக்கு காடைகள் ரெகுலரா வேணும் அப்படின்னா உங்க தொடர்பு என்ன கொடுத்துடலாங்களா? அவங்க உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா யாரு வேணா வந்து எங்க வேணா இங்க வந்து எடுக்கணும். அது ஒரு காடை வேணா வாங்கிட்டு ஒரு காடை வேணா வந்து வாங்கிட்டு போக சொல்லுங்க.
வீட்டு தேவைக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ஒரு பத்து ஐம்பது வேணும்னாலும் நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
ஏன்னா நம்ம நாடி வர்றாங்க, யார் எத்தனை வேணா பண்ணி கொடுப்பேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, கண்டிப்பா. ஓகே, ஃபோன் பண்ணிட்டு வரணும்.
நிறைய தேவைப்பட்டா ஃபோன் பண்ணிட்டு வந்துக்கலாம். அதை நான் நிறையனா நான் சொல்றேன், ஐ மீன் ஒரு ஆயிரத்துக்கு மேல தேவைப்பட்டா ஆயிரத்துக்குள்ள பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆயிரத்துக்குள்ள எப்போ வேணா வரலாங்க வரலாங்க.
எப்ப வேணாலும் நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
என்ன அவங்க இங்க வந்து எடுத்து டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கொண்டு போறதுக்கு டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் பெட்டி கரெக்டா இருக்கணும்.
பாத்துக்கணும். ஓகே ஓகே, கரெக்டான பாக்ஸிங்ல போட்டு அதுக்கு ஏர் போற மாதிரி பாக்ஸிங்ல எடுத்துட்டு போகணும்.
ஏன்னா இது உயிருள்ள பொருள் தானே, உயிருள்ள பொருள் தானே, எடுத்துட்டு போகும்போது இறந்துடக்கூடாதுங்க.
சரி, ஓகேங்க.
அது சொல்றது
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த நாலு வருடமா உங்களோட காடை வளர்ப்பு அனுபவங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம பண்ணைக்காரன் சேனலுக்காக வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
கண்டிப்பா.
உங்களோட பண்ணை
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.